அண்ணா வணக்கம் அண்ணா இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் வந்து நடிகர்கள் கட்சி தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரபலத்துக்காக கட்சி கொள்கைகள் பார்க்காம போய் சேர்றாங்க இது பற்றிய உங்களுடைய கருத்து இந்த சூழலை எப்படி நம்ம மாத்தலாம் தமிழன் ஏன் அடிமையானான் அப்படிங்கிற நூல்ல ஐயா நம்ம ஐயா காப்பா அரவணன் அவர்கள் தமிழர்கள் அடிமையானதற்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழிவான சிந்தனை இப்போ நம்ம மொழியை விட ஆங்கிலம் அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன் ரெண்டாவது தண்ணின பகை நான் உயர்ந்த சாதி அவன் தாழ்ந்த சாதி என்று ஒருவரை ஒருவர் தாழ்த்தி வீழ்த்தி கொள்கிற தன்னின பகை மூணாவது போர்க்குணம் இன்மை முதலில் பண்பட்ட இனம் போர்க்குணம் அற்று போகும் அந்தனால இவன் போர்க்குணம் அற்று போயிட்டான் எதா இருந்தாலும் சகித்துக்கிறான் விடுப்பா எதுக்கு பிரச்சனை விடுப்பா எதுக்கு பிரச்சனைன்னு எல்லாற்றையும் சகித்து சகித்து அடிமை ஆயிட்டான் அடுத்தது அவர் சொல்கிறது அளவு கடந்த திரைக்கவர்ச்சி இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குது எல்லா மாநிலங்களிலும் திரைப்படம் இருக்குது சினிமா இருக்குது ஆனால் இந்த நிலத்தில் மட்டும்தான் திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே நாடால் போதும் அதற்கான தகுதி வந்து விடுதுன்னு என்கிற எண்ணம் இருக்குது பொழுதுபோக்குங்கிறது வாழ்க்கையின் பயணத்தில் ஒரு சற்று இலைப்பாறுதல் தான் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அந்த இலைப்பாறுதலே முழு நேரமும் ஒரு வாழ் வாழ்க்கையை ஆயிர முடியாது பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ஒன்று பாருங்க பொழுதுபோக்கிலும் கேள்விகளிலும் நாட்டம் கொண்ட ஒரு இனத்தின் மக்களை புரட்சிக்கு வருவதும் தயார் செய்ய முடியாது அருகில் இருக்கிற கேரளாவில் மம்முட்டி மோகன்லாலை விட சிறந்த நடிகர்கள் உண்டா ஏன் அவங்க கட்சி தொடங்கலை கிட்ட இதே மாதிரி ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார் நீங்கள்லாம் ஏன் அரசியலுக்கு வர்றதில்லைன்னு எங்கள் நாட்டு மக்கள் இளைஞர்கள் திரையரங்குகளில் தங்கள் தலைவர்களை தேடுவதில்லையே என்று போயிட்டார் பிரேம் நெசீர் உங்களுக்கு தெரியுமா மலையாளத்தின் உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ஐநூறு படங்களை முதலில் நடித்தவர் அவர் தான் அவர் காங்கிரஸில் இருந்தார் காங்கிரஸில் இருந்தார் மேடையில் பேசும்போது பிரேம்நேசிர் பேசுகிறார் காங்கிரஸ் கட்சியில் கூட்டத்தில் இருக்கிற எந்திரிச்சவன்லாம் அவர் உட்கார சொல் அப்படின்னு சொல்கிறான் பக்கத்தில் இருந்த ஒரு தலைவர் ஒளி வாங்கிக்கிட்டே போய் ஹே அமைதியார் உட்கார் அவர் எவ்வளோ பெரிய நடிகர் தெரியுமா அப்படின்னு சொல்கிறார் அவன் சொல்கிறான் அதனால தான் சொல்கிறேன் அவரை உட்கார சொல்லு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேர் சொல்லுன்னு அவனுக்கு புரியுதா அவனை போய் நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு அப்படின்னு இந்த இந்த பிரேம்னேசிர் லட்சக்கணக்கான எல்லாம் வர சொல்லிட்டார் எதுக்கோ பிரேம்னேசிர் சேட்டன் கூப்பிடுறாருன்னு கூட்டிட்டான் மேடையில் நான் அவன் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன்றார் சேர்ப்பு கழட்டி வீசிட்டான் நடந்தது இறங்கி போயிட்டார் இது வரைக்கும் இவனுக்கு அந்த எண்ணம் வரல ஆனால் இங்கே ஒரு அறிவார்ந்த தமிழ்ச் சமூகம் ஆகப்பெரிய சான்றோர்கள் அறிஞர்கள் அவ்வளவு பிறந்த ஒரு இனத்தில் பிறந்த இவன் பொழுதுபோக்குக்கும் கேளிக்கைக்கும் அவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறான் இது இது என்ன பண்ணணும்னா எடுத்தவொடனே இதை எப்படி வீழ்த்துறது அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது விடணும் விட்டு அப்புறம் தான் பார்க்கணும் எம்ஜிஆரை முன்னுதாரணமாக சொல்லவே கூடாது எம்ஜிஆர் வந்த காலச்சூழல் வேறு அந்த நிலைமை வேறு இன்றைக்கி இருக்கிற சூழல் வேறு அதனால் இந்த திரைக்கவர்ச்சி இந்த பணம் கொடுத்து வாக்கை பறித்தல் இந்த இலவசங்களை அறிவிப்பது ஆ ஓட்டுக்கு இந்த இது மகளிருக்கு ஆயிரம் இளைஞர்களுக்கு பெண்களுக்கு ஆயிரும் இளைஞர்கள் இந்த இல்லை இந்த தமிழ் மகனுக்கு ஆயிரம் இது எல்லா கொடுமையும் சேர்த்து மாற்றி வீழ்த்துவதற்கு பெயர்தான் புரட்சி இவங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் அதை நம்ம செய்யணும் அதனால் இது அப்படி இருக்கும் கொஞ்ச நாள் இருக்கும் கொஞ்ச நாள் இருக்கும் அது விளம்பரத்திற்கு வெளிச்சம் தேவை வெளிச்சத்துக்கு விளம்பர வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை அதனால் அதனால அதை போய் அதை போய் கண்டுக்க வேண்டியதில்லை என்னை கேட்டாங்க எப்படிங்க அது அப்படின்னு பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை நாடமாட்டான் தேட மாட்டான் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை தேடுவான் காத்தடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்கள் அல்ல என் வாக்காளர்கள் புயலே அடித்தாலும் அதே இடத்தில் நகராம நிற்கிற உயர்ந்த தூய நெல்மணிகள் தான் என்னுடைய வாக்காளர்கள் கொள்கையற்ற அரசியல் அதுவும் பாவம்ங்கிறார் பத்து பாவம் சொல்றாரு காந்தி அதுல கொள்கையற்ற அரசியலும் பாவம் தான்ங்கிறார் அதனால அதையும் ஒரு ஒருகை பார்ப்போம் எவ்வளவோ பார்த்துட்டோம் அதையும் பார்த்துருவோம்